Welcome to my channel online astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV, வாழ்வின் வழிகாட்டி.
ஐயா அவருக்கு கொடுக்கணுங்கிற கண்டிஷனுக்காக தான் கொடுக்குது. ஏன்னா அவர் கிருஷ்ணகிரியில இருந்து அதாவது எதர்ச்சியா போன்ல பேசினாரு. நான் அஷ்டவர்க்கத்தை பத்தி பேசுறேன் சார், அப்ப வந்துடுறேன் அப்படின்னாரு. அவர் வயசுக்கு அவர் ரிட்டையர்ட் ஹெட் மாஸ்டரு, ஆனா இன்னமும் படிச்சுட்டு இருக்காரு. ஆனா ஆர்வமா அஷ்டவர்க்கத்தை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காரு. அவருக்காக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொடுப்போம், சரிங்களா? யாரா என்ன பேசியிருந்தா வாய்ப்பு இல்லைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. வார வாரம் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கு. அதுல ஒவ்வொருத்தரையுமே ஒவ்வொரு நபரையுமே அதாவது யூடியூப்ல அதாவது சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வரணுங்கிற ஆர்வத்துல தான் இந்த ப்ரோக்ராம். ஏன்னா எனக்கெல்லாம் நிறைய பேர்த்துல வாய்ப்பை கொடுக்கல நிறைய பேர். அதாவது கர்ணத்தை பத்தி பேசி ஜெயிச்சதுக்கு அப்புறம் வாய்ப்பே யூடியூப்ல கொடுக்கறதுனால சரி ஏன் நாமளே ஒரு யூடியூப் நடத்தக்கூடாது, உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்புறம் செய்யறதுக்கான வாய்ப்பு ஃபர்ஸ்ட் யூடியூப் தான் உருவாக்கினேன். அதுக்கப்புறம் அதுல நிறைய பேர் உருவாக்குனதுனால அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதனால கருத்தரங்கு நடந்து யார் சரி யார் ஆனா உங்களை இன்டெலிஜென்டா மாசம் மாசம் மாசத்துல 4 வெள்ளிக்கிழமையும் கருத்தரங்கு நடத்தலாம்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். அதுல உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேச வாய்ப்பு கொடுப்போம், சரிங்களா? அதுக்காக வாய்ப்பு பண்ணிக்க சரியா இருக்கும்.
என்னுடைய தாய் தந்தையருக்கும் என்னுடைய குருநாதருக்கும் வணக்கம் சொல்லுங்க. என்னை விட நிறைய பேசியிருக்கிறீங்க. இந்த நண்பங்கள்லாம் பார்த்து நான் தான் தூங்கி ஒன்றும் இல்லை, அவ்வளோ அருமையாக பேசுறீங்க, அவ்வளோ அருமையாக எடுத்து கொடுத்துருக்குறீங்க. இப்போ ஒரு போன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கிறேன். எனக்கு 80 வயது ஆகுது. என்னுடைய வயது வந்து 80. இதுல 80 வந்து உடனடி ஜாதகம் கணிப்பது எப்படி, என் சர்வமணிதம் எண் கணித கணிதம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த புக்காவை போட்டிருக்கிறாங்க, முத்திரைகள், அதே மாதிரி யோகங்கள், நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறேன். நிறைய எம்ஏவுக்கும் பிஏவுக்கும் ஜோசியம் ஃப்ரீயா கிளாஸ் நடத்திருக்கிறேன். இந்த அனுபவங்கள் வீணா தான் நம்ம என்னுடைய குருநாதர் ரெக்கமெண்ட் பண்ண
சுந்தரராஜ்.
சுந்தர்ராஜன் சார்கிட்ட ஒரு 15 கிளாஸ் வந்திருப்பேன். கிருஷ்ணகிரிலேருந்து போயிட்டு வர்றது. அவர் என்னய்யா உங்களுக்கு தெரியாது என்கிட்ட ஏன் வரும்னா ஒரு தேடுதல், என்னதான் சொல்றாரு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தேடுதலான போனேன். அந்த அனுபவங்களை நிறைய புக்கா இருக்கிறேன், நிறைய கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த 16 வகை யோகங்க கொடுக்குறாங்களே பாராசுர, எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே புக்கா எழுதி வச்சிருக்கிறேன். நீங்க ததக்காம் புதுக்கான இது பண்றீங்க, அதே மாதிரி வாஸ்து இதெல்லாம் ஈஸியான பரிகாரம் நிறைய தெரியும். அந்த கிரகம் அங்க இருக்கு, எந்த இது இங்க இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம கிட்ட வர்றவன் என்ன எதிர்பார்க்கிறான்? நல்ல வார்த்தை சொல்லுவானா, நடக்குமா, இதுதான் சார் எதிர்பார்க்கிறான். நீங்க எதுக்கு வர்றீங்க? டப்பு வர்றீங்க. இதை எப்படி என்னன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கிற இது வந்து அஷ்டவர்க்கம் இருக்கு. இந்த அஷ்டவர்க்கம்னா இதை யார் கொண்டு வந்தார்னா பாராசரர் கொண்டு வந்தார். ஏறக்குறைய ஒரு வார காலம் உங்களுக்காக உக்காந்து ட்ரை பண்ணேன். ஆமா, நானே ஜெராக்ஸ் போட்டு எல்லாமே எல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன். இதுக்கு இங்கிலீஷ் புஸ்தகம் நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறேன். இந்த பாராசர ஓரையை பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட கருத்துக்கள் கொடுத்துக்கிறார். கிரகசீலம் 10 கிராம், அப்புறம் கொடுத்துக்கிறார். இதெல்லாம் பார்த்ததோடனே என்கிட்ட இந்த சீடர் மைதேரி என்பவங்க, என்ன இது இதெல்லாம் கொடுத்துருக்குறீங்க, படிக்கிறவங்க தான் பண்ண முடியுமே ஒழிய சாதாரண ஆளுங்க என்ன பண்ண முடியும்? உங்க ஜோசியம் சாதாரண ஆளுங்களுக்கு இல்லையா? ஒரு இன்ஸ்டன்ட் ஜோதியம் கொடுக்க கூடாதா? நீங்க அவ்வளவு இல்லாதவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். உடனே அந்த பாராசரர் ஒரு இன்ஸ்டன்ட் கொடுத்தார். அந்த அப்படி இந்த ஜாதகம்னாலும் சரி, யாருடைய ஜாதகம் போட்டாலும் பார்த்துக்கலாம். அஷ்டம்னா ராகு கேது தவிர, சரி நானே சொல்றேன், சு சந்தி புதன் வியாழன் லக்னம், இந்த 8 பிறந்த ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் நல்ல பலன் இருக்கும். பேர் என்னன்னாக்கா அதுக்கு பேர் வந்து இங்கிலீஷ்ல அதுக்கு பேர் வந்து பெனிஃபிட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பேர். இப்ப அந்த 8 இதுக்கும் வந்து உங்களுக்கு நான் வந்து கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கிறேன். இந்த 8 வகையான பலன்களுக்கும் சூரியன் 45, சந்திரன் 49, 39, புதன் 54, குரு 56, 52, சனி 39 வரை.
இது யாராவது ஒரு ஜாதகம் போட்டு சொன்ன ஒரு 5 நிமிஷம் சொல்லிடுவேன். நானே என்னுடைய ஜாதகம் எங்கே கொடுக்குறேன், பின்னால வருது, அது அதே கூட கொடுக்கலாம். நீங்க உங்க ஜாதகத்தை போட்டா கொஞ்சம் எளிமையா இருக்கும்னு பாருங்க. இல்லைன்னா எங்களுடைய நான் போட்ட ஜாதகத்தை உனக்கு கொடுக்குறேன், கொடுத்து நாம பார்க்கலாம். யாரா ஒன்று போடுறதா இருந்தால் உங்க ஜாதகத்துல கட்டத்தோடு போட்டீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் எனக்காக தயவு செஞ்சு ஒதுக்கி கொடுங்க. யாரா வந்து போடுங்க, கட்டத்துல போடுங்க. யார்தாவது எனிபடி ஜாதகம் யார்தான் இருந்தாலும் சரி, யார்தான் இருந்தாலும் இல்ல கட்டம் போடுங்க, உங்க ஜாதக கட்டம் போடுங்க சார். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு ஒரு 5 நிமிஷத்துல நான் சொல்ல வேணாவா? ஓ, இது கட்டம் நான் கொடுத்துட்டேன், இது 5 நிமிஷத்துல எப்படின்னு ஒரு 5 மினிட்ஸ்ல நான் சொல்லணும் இல்லையா உங்களுக்கு? வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் விளக்கு இதுலேயே நான் சொல்லிடுறேன், 5 மினிட்ஸ்ல சொல்லிடுறேன். உங்களுக்கு நிறைய நேரம் சாப்பாடு நேரத்தில் உட்கார வைக்க போகிறதில்ல, எல்லாம் இதுலேயே இருக்கு, கம்ப்ளீட் ஏ சூட் இதுலேயே இருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் எல்லாமே கற்றுக்கலாம். ஆனால் இது வந்து கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான இது, ஆனால் எளிமையான முறை இது, ரொம்ப எளிமையான முறை.
2ல சூரியன், 3ல புதன், 6ல சுக்கிரன், 8ல சனி கேது, சந்திரன் சனி கேது, சனி வந்து குரு 14.
ராகு கேது இல்லை சார், ராகு கேது வேண்டாம்.
ஐயா போட்டாச்சு.
இப்ப பாருங்க, எந்த அஷ்டவர்க்கத்துக்கு போடுறீங்க நீங்களே முடிவு பண்ணீங்க சார். எதுக்கு போடலான் இருக்கிறீங்க பாருங்க, நீங்க போட்டவர் பாருங்க, எதுக்கு சார் போடலான் இருக்கிறீங்க? சந்திரனுக்கா, செவ்வாய்க்கா, சூரியனுக்கா? Right, okay. சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறார் பாருங்க. அங்கிருந்து என்னங்க, 1 2 4 7 8 9 10, அதில் சூரியன் எழுதுங்க. அந்த இடத்துக்கு எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்திலிருந்து நல்லது செய்யும்படியான பெனிஃபிட் பாயிண்ட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இது எப்படி பலன்னு ஒரு 2 நிமிஷத்துல சொல்லிடுறேன். போட்டு முடிச்சா உடனே சொல்லிடுறேன்.
போட்டு சார்.
போட்டேன் சார், அதில் அவருடைய ஜாதகத்தில் போடுறேன். இல்லை, டிக்கடிக்க கூடாது, சூரியன் எழுதணும். சூரியன் அந்த பரலை கொடுக்குறான்னு எழுதுனாதான் பின்னாலையும் வந்து நான் டாக்டரா போறேன்னா எப்படி டாக்டரா போக முடியுமா போக முடியாதா, சூரியனுக்குரிய தொழிலை பண்ண முடியுமா பண்ண முடியாதா நான் சொல்ல முடியும். 1 2 4 7 8 9 10 அந்த சூரியன்லேருந்து அந்த இடத்துல அந்த சூரியன் அப்படின்னு எழுதுங்க. சூரி சூரி சூரியன் எழுதுங்க.
கடகத்தில் சூரியன் இருக்கிறார். கடகத்திலிருந்து கடகம், அப்புறம் சிம்மம் வரும், அப்புறம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம். சார் நானே எழுதுறேன் வாங்க சார், ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஒன்றும் புரியல மாதிரி இருக்கு. அது இல்லை மெதுவா அதெல்லாம் அந்த கட்டை கொடுத்துட்டேன் உங்களுக்கு. பாரு, அஷ்டவர்க்க பரல் கொடுத்தாச்சு. அந்த இடத்துல இருந்து நீங்க எழுதுங்களேன். உங்களை வேற ஒன்றும் சொல்லலை, சின்ன குழந்தை மாதிரி சொல்றேன். அந்த இடத்துல இருந்து குறிச்சின்னு வாங்க. வேற என்ன நான் உங்ககிட்ட எந்த வேலையும் வாங்கலை நான்.
எல்லாமே கட்டம் போட்டு நம்பர் வேணும்.
அது உங்க ஜாதகத்தை போட்டாலும் சரி, நான் என்னுடைய ஒரு ஜாதகம் கொடுக்குறேன், அந்த ஜாதகத்தையும் போடுங்க. நான் வாங்க சார், அதை கொடுங்க சார். எங்க இருக்குன்னு அதுலேயும் இருக்கு, வந்தீங்கன்னா அதையும் கொடுத்துட்றேன். அடுத்தது சந்திரன் 3 6 10 11 4. அந்த சார்ட்டை பாருங்க, சார்ட்டை பாட்டு போடுங்க. 3 3 6 10 11 4. நீங்க உங்க ஜாதகத்தை கூட போட்டு பார்த்துங்க. இப்ப பார்த்துன்னு போங்க, பின்னால பயன்படுத்திங்க. இது ஒண்ணு முடிச்சா சரி, அதோட சரி. ஏழுக்கும் போடணும் சார். அப்பதானே ஒரு விளக்கம் சொன்னா போதும், அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்லலை. இது எப்படி பலன் சொல்றதுன்னு தெரியல சார். ஓ, இது போட்டாதானே நான் சொல்ல முடியும் என்ன பலன் அப்படின்னு. இதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்றேன். இது 5 மினிட்ஸ் எனக்கு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அனுப்பிச்சிடுறேன். எனக்கு என்ன வேலை அங்கே போய், எனக்கு வயசானவன், சுகர் கண்டது போனது இருக்கு. இவர் ஃபோன் பண்ணி சொன்னாருன்ட்டாங்க, நான் ரெடி பண்ணிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பேன். ஹலோ, பாருங்க. அடுத்தது செவ்வாய்க்கு அதே 1 2 4 7 8 9 10 11. பாருங்க. அப்படிங்களா? அப்படிங்களா? இல்லை, சரி விடுங்க ஐயா. சரி வாங்க, கீழே நான் கொடுத்துருக்குறேன், வாங்க ஒரு நிமிஷம் வாங்க, கீழே இருக்கிறத கொடுங்க வாங்க. போடுறதுக்கு பேர், சாரி, இந்த மாதிரி போடுறதுக்கு பிரஸ்தார அஷ்டவர்க்கம், பிரஸ்தார அஷ்டவர்க்கம்னு பேர். இப்போ இந்த சூரியனை பற்றி ஒருத்தர் நம்மக்கிட்ட வர்றார்.
சார் நான் டாக்டராக போகலான் இருக்கிறேங்க, நான் சூரியனுக்குரிய லேப் அசிஸ்டண்ட்டாக போகலான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். இப்போ இந்த சூரியன் கொடுக்கக்கூடிய பரல் வந்து இந்த ஜாதகத்தில் பாருங்க எங்கே இருக்குன்னா கரெக்டாக வந்து 10ஆம் இடத்துல இருக்குது. 3 பரல் வாங்கியிருக்கிறார். அப்படியே பாருங்க. இப்போ 3 பரல் வாங்கியிருக்கிறதுனால இப்போ அதுக்கு முன்னே வந்து 10, 11, 12. அப்போ 10, 11 4க்கு மேலே பரல் இருந்தால் தான் அந்த தொழில் அவர் செய்ய முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? சூரியனுக்குரிய தொழில் எதுவும் செய்ய முடியாது. சரி, இன்னொருத்தர் வர்றார். அப்பா நான் சனிக்குரிய தொழில் பண்ணலான் இருக்கிறார். என்ன வேஸ்ட் பேப்பர் கடை வைக்கிறது, அதே மாதிரி கம்ப்ளீட்டாக சனிக்கு செருப்பு கடை வைக்கிறது, கடிகார கடை வைக்கிறது, இதெல்லாம் நான் பண்ணுறேன்னு வர்றார். இப்போ இந்த சனி இருக்கிற இடம் வந்து பாருங்க, தனுசுலேருந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். தனுசுலேருந்து 9ஆம் இடம் லக்னம் வந்து தனுசு, 9ஆம் இடம்ன்றது பாரு 5 பரல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இருக்கும். பாருங்க, உங்களுக்கு அஷ்டவர்க்க பரல் நேராக சனிக்கு நேராக பாருங்க, நேராக பாருங்க, 5 பரல் கொடுத்துருக்குது. நேராக பாருங்க, இங்கே பாருங்க, சனிக்கு நேராக 5 பரல், கீழே பாருங்க 5 இருக்கு. அப்போ இவர் என்ன பண்ணலாம்? இந்த தொழில் இவர் வந்து பண்ணலாம். இந்த தொழில் என்ன இவர் வந்து ஜாதகப்படி பண்ணலாம். சரி, லாபம் வருமா நஷ்டம் வருமா? லாப நஷ்டன்றது என்னன்னாக்க, அந்த வீட்டினுடைய 10ஆம் இடத்தை விட 11ஆம் இடத்துல பரல்கள் அதிகமாக இருக்கணும். இந்த சனியினுடைய 10ஆம் இடம் எவ்வளவு பார் இருக்கு? 10ஆம் இடத்துல 3 இருக்குது, 11ல் 2 இருக்குது, விரயமாக இருக்குது. அப்போ இந்த தொழிலில் அவருக்கு லாபம் கிடைக்காது. இதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் பார்க்கணும் நம்ம. அந்த பார்க்கறதுக்காக தான் இந்த வருஷத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். சரி, அடுத்த கட்டம் எடுத்துங்க. அடுத்ததுக்கு பர்மனால் பக்கம் வந்துருங்க. ரெண்டாவது பக்கம் பாருங்க, பின்ன அஷ்டவர்க்கம் பேர். அதுக்கு பின்ன அஷ்டவர்க்கம் பேர். இந்த அஷ்டவர்க்கம் அப்படியே பாருங்க, வேற எளிமையானது, ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது. உங்களுக்கு சிம்பிளாக மட்டும் சொல்லிடுறேன். சூரியன் வந்து அப்பாவை குறிக்கிற கிரகம். 4 பரல்களுக்கு மேலே இருந்தால் அப்பாவுக்கு லாபம் கிடைக்கும். இப்போ மேலே பாருங்க, மேலே பாருங்க, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அப்பாவுக்கு என்ன இருக்கும்? 4 4க்கு மேலே இருக்கிற மாதங்களில் பூரா லாபம் கிடைக்கும். அப்போ 3 3க்கு கம்மியாக இருக்கிற மாதங்களில் நஷ்டம் கொடுக்கும். இதே மாதிரி சந்திரனுக்கு பாரு, அம்மா எப்போ சந்திரனுக்கு கவனிங்க 4 4க்கு அதிகமான குரல்கள் இருக்கும் பொழுது லாபம் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் நிலம் வாங்க வர்றார், ரிஜிஸ்டர் பண்ணுறாருன்னு வச்சுக்கோ, செவ்வாய்க்கு 4க்கு 4 மேலே இருந்தால் தான் லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஒருத்தர் புதன் இருக்கிறாரு, புதுசாக கல்வி கற்கிறதுக்கோ அல்லது ஒரு ப்ரெஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ வரும்போது அது மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். இது ஜாதகப்படி இருக்குது. மீண்டும் நாம் அடுத்து முடிஞ்சால் அடுத்த இதில் வேணால் பார்க்கலாம், டீட்டெயிலாக பார்க்கலாம். இது ஒரு வாஸ்து சப்ஜெக்டு. இது நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்க, நான் இருக்கிறது கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் பெங்களூர் ஏரியா, இந்த பக்கம் ஆந்திரா ஏரியா. இவங்களுக்கு எல்லாமே இது மாதிரி மோடி பஸ் ஸ்டாண்ட் வேலை பண்ணால் தான் காசு கொடுப்பான். அதனால் இதை வச்சு எப்படி மேட்ச் பண்ணுறது, இதை வச்சு இவனுக்கு பணம் இருக்கா இல்லையா, இவனுக்கு குழந்தையில லாபம் இருக்கா, யோகம் இருக்கா இல்லையா, எல்லாமே A to Z இந்த ஒரே பக்கத்தில் உங்களுக்கு ஜிஸ்டாக கொடுத்துக்கிறேன். ஒரு வாரம் பூரா இதே வேலை தான், ஒரே பக்கத்தில் எளிமைப்படுத்தி ஏறக்குறைய 120 இது போட்டு வந்திருக்கிறேன், 120 பேம்ப்ளெட் கொடுத்துக்கிறேன். ஏன்னா நான் வாத்தியாராக இருந்து வந்ததுனால வேலையை கம்மி பண்ணி உங்ககிட்ட வேலை வாங்குவேன், மற்றவங்க மாதிரிலாம் இல்லை. முடிஞ்சால் அடுத்த இதில்
அடுத்த கிளாஸ் வைக்கலாம்.
பார்க்கலாம் உங்களுக்கு. ஓகே, பார்ப்போம்.
ஐயா 99442875685. ஐயா ஐயா ஜெயவேல ஐயா KS. Okay ஐயா. ஐயா வந்து அஷ்டவர்க்க பரலை வச்சு இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்தில் வந்து நம்ம சங்கத்தில் தனியாக வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம். அந்த வகுப்பில் வந்து அஷ்டவர்க்க பரல் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஐயாவோட வகுப்பு நடக்கும். நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அஷ்டவர்க்க பரல் ஐயாவை பாராட்டி.
ஐயாவை பாராட்டி பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்துவார்கள். முருகேசன் ஐயா அவர்கள் வந்து ஜெயவேல் ஐயாவுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள். ஐயாவை பாராட்டி முருகேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டிருக்கிறார். கொஞ்சம் கை தட்டலாமே ஐயா. அருமை அருமை அருமை. 80 வயது ஆகியும் நமக்கு இந்த அஷ்டா வர்க்க பலன் வந்து ஈஸியாக கொடுக்கறதுக்கு ஐயா தயாராக இருக்கிறாரு. நாம் எடுத்துக்கூடிய சக்தி தான் நம்மக்கிட்ட இல்லை. ஐயா வச்சு ஒரு வகுப்பு நாங்கள் சிறப்பாக நடத்த போகிறோம். ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கும். அஷ்டவர்க்க பலன் எப்படி பலன் சொல்கிறது அப்படிங்கிறத ஐயா வச்சு பலன் எடுக்கும்போது நீங்கள் வந்து பலன் கற்றுக்கலாம் ஈஸியாக. நன்றி, நன்றிங்க ஐயா, நன்றி.